உன் மீது அன்பு காட்டுவேன் என்றான் திருக்குரானிலே. யாருக்கு உபகாரம் செய்யலாம்? உடன் பிறந்தவங்களுக்கு, குடும்பத்திற்கு. நபி பெருமானார் சொல்லும் போது வாஹசின் இலாமன் அசா இலை, உனக்கு தீங்கே ஒருவர் செய்தார், உனக்கு இடர் செய்கிறார், சங்கடப்படுத்துகிறார், அவருக்கும் உபகாரம் செய். இது நம்முடைய மிக உயர்ந்த தன்மையை கொண்டு ரசூல் நிறுத்த ஆசைப்படுகிறார்கள். தீங்கு செய்பவருக்கு, நல்லது செய்பவங்களுக்கு உபகாரம் செய்கிறதுக்கு மனசு வரும். தீமை செய்தவருக்கும் இடையூறு செய்தவருக்கும் உபகாரம் செய்கிற மனம் அவ்வளவு சீக்கிரம் வருவதில்லை. ஆனால் உபகாரம் செய். யாருக்கு? உன்னோடு சரியாக நடக்காதவர்களுக்கும் உபகாரம் செய்துவிடு என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனத்தினுடைய எல்லையிலே சஹாபிகள் வந்து இறங்கினார்கள். மக்காவின் பெருமக்கள் பிரமித்து போகிறார்கள் மதீனா மக்களின் உபகாரத்தை பார்த்து. மதீனா மக்களினுடைய உபகாரத்தை பார்த்து மக்காவிலிருந்து வந்தவர்கள் பிரமித்து போகிறார்கள். பார்க்கிறார்கள், எல்லாவற்றையும் கொண்டு குவிக்கிறார்கள்.